அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட அடினியம் செடி பூத்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினோம் கண்டு. இதில் என்ன ஒரு இதுனா, அடினியத்தில் இது அடுக்கு ஃப்ரெண்ட்ஸ். கலரை பாருங்கள், செம்மையாக இருக்கா? நேற்று வீடியோ எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி எடுக்கிறேன். அதனால தான் பூ கொஞ்சம் வாடிருச்சு. செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வாட்டர் கலரிங் பண்ண மேனிக்கு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓவியத்தில் வாட்டர் கலர் பண்ணால் எப்படி இருக்குமோ அப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சார் வண்ணங்கள் பின்னாடி பச்சை இதுக்கும் இதுக்கும் பார்க்கவே இல்லை, மனம் கொள்ளை போகுது ஃப்ரெண்ட்ஸ். ஐம்பது ரூபாய்க்கு அடுக்குது தரமாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இரநூறுவா முந்நூறுரூவான்னு வாங்க. இது பூக்கிறதுக்கு முன்னாடி இருந்தது வாங்கையில், அதனால் நம்மளுக்கு அந்த ஐம்பது ரூபா ரேட்டு கிடச்சது. பூத்த பரட்டு பார்த்தா நம்மளுக்கு ஒரு யோகம் ஃப்ரெண்ட்ஸ். அடுக்கு கிடச்சிருக்கு. பாலைவன ரோஜான்னு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அடினியம் செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் வாங்கி வளங்க ஃப்ரெண்ட்ஸ். தண்ணியெலாம் ஊற்ற வேண்டியதே இல்லை, கவனிப்பே வேண்டியதில்லை ஃப்ரெண்ட்ஸ். வாரத்தில் ஒரு நாள் ஒரு கரண்டி அளவுக்கு ஊற்றினா போதும். கேக்டஸ் மணிக்கே நீங்கள் வாட்டுக்கு ஊருக்கு போயிட்டு வந்து ஊற்றலாம். பாருங்க, தண்ணி இருக்கா? ஊற்றி நாலு நாள் ஆச்சு. இன்னும் ரெண்டு நாள் கழித்து ஊற்றணும் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு அடினியம். இது இன்னும் பூக்க ஆரம்பிக்கலை, பார்க்க அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அருமை ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.